நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பவை அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும். சர்வமும் வசி வசி, சகலமும் வசி வசி. நம்முடைய சேனலில் திதி, கரணம், யோகம் பார்க்குறோம். பஞ்சாங்கத்தில் நான்காவதாக வருவது யோகம். யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு சமஸ்கிருத சொல். அதில் தமிழ் கருத்துன்னு பார்த்தீங்கன்னா சேர்க்கை. இந்த வான் மண்டலத்தில் சூரியன் சந்திரனும் சுற்றி வருகின்ற அந்த ஒரு 360 டிகிரியை வந்து ஒரு 27 பார்த்தீங்கன்னா 13 டிகிரி 20 நொடிகள் கொண்டது ஒரு யோகம். ஆக மொத்த யோகங்கள் பார்த்தீங்கன்னா 27 யோகம் இருக்குது. நம்ம ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா கிழமை, அடுத்தது நட்சத்திரம், லக்னம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு வரும். இது நம்மளோட ஜாதகத்தை எல்லா ஜாதகத்துலேயும் இருக்கும். புதுசாக நீங்கள் தேடியெல்லாம் போக வேண்டியதில்லை. முதல்ல நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்கோம், ஏன்னா போன வீடியோவில் நம்ம எந்த கரணத்தில் பிறந்திருக்கோம், கரணநாதர்கள் யார், அதுக்கான ஆலயங்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 27 யோகம் இருக்குது. அந்த 27ல் ஒரு யோகத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். அந்த ஒரு ஒரு யோகத்துக்கான தன்மையில் தான் நம்ம இருப்போம். அதோடைய குணாதிசயங்கள் தான் நம்மள்ட்ட இருக்கும். அதை தெரிந்து கொண்டு அதுக்குரிய தெய்வங்களை நம்ம வழிபட்டு வந்தாலே போதுமானது. நம்ம அனைவருமே ஜாதகத்தில் முதல் பக்கத்தில் இருக்கிறது வந்து நம்ம எல்லாமே ராசி, நம்ம என்ன நட்சத்திரம். சில பேருக்கு ராசியும் தெரியாது, சில பேர் நட்சத்திரம் தெரியாது, சில பேருக்கு லக்னமே தெரியாது என்ன லக்னத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி. முதல்ல நம்மளுடைய கிழமை என்ன கிழமையில் பிறந்திருக்கோம். இப்போ திங்கக்கிழமையில் பிறந்து ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருந்தோம்னா வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் அந்த கிழமையின் அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன். அதே திங்கக்கிழமையை பிறந்திருந்தால் அந்த கிழமையினுடைய அதிபதி சந்திரன். செவ்வாயாக இருந்தால் செவ்வாய் பகவான், அதுக்கு அதிபதி பார்த்திங்கன்னா முருகன். செவ்வாய் பகவான் அதி தேவதை முருகன். அதே ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு அதி தேவதை சிவன், சந்திரனுக்கு அதி தேவதை அம்பாள், செவ்வாய்க்கு அதி தேவதை முருகன். புதன்கிழமை பிறந்திருந்தாலே திருமால், பெருமாள், மகாவிஷ்ணு. வியாழக்கிழமை அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவானுக்கு அதிபதி யாருன்னா வியாழக்கிழமைக்குரியவர் பார்த்திங்கன்னா குரு பகவான். ஏன்னா பழைய நம்மளோட அப்பா தாத்தாவோட ஜாதகத்தெலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாதகத்தில் குருன்னு எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியாழன் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா குருவை வியாழனாக தான் அவங்க கூடுவாங்க. சூரியனை ரவி என்று எழுதியிருப்பார்கள், சுக்கிரனை வெள்ளி என்று எழுதியிருப்பார்கள். அதனால தான் வந்து அந்த காலத்தில் இரவில் வந்து ஜாதகம் பார்க்க கூட சொல்லுவாங்க. ஏன்னா ராகுவா அது ரவியா எனக்கு தெரியாமல் மாற்றி சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா இந்த காலத்தில் தான் இப்போ வந்து சூரியனுக்கு சூனா போட்டிருப்பாங்க, சுக்கிரனுக்கு சூ போட்டு இக்கு போட்டிருப்பாங்க. ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்மளோட ஜாதகத்திலேயே முதல் பக்கத்தில் இருக்கிற அனைத்து விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணி வந்தாலே நீங்களும் ஜோதிடர் தாங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 27 யோகத்தில் முதல் யோகம் பார்த்தீங்கன்னா விஸ்கம்பம், விஸ்யோகம்னு சொல்லுவாங்க.
விஸ்கம்பம் அப்படின்னாலே சமஸ்கிருதம். தமிழில் பார்த்திங்கன்னா ஒரு மன நடுக்கம், ஒரு மாதிரியான ஒரு பதட்டமான சூழ்நிலை கொடுக்குறது. விஸ்கம்ப யோகங்கிறது ஒரு அசுப யோகம், சுப யோகம் கிடையாது. இந்த யோகத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? எதுவாக இருந்தாலும் தன்னிச்சையாக முடிவெடுன்னு இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் அடுத்தவங்களை வந்து சொல்கிற கருத்தில் ஏற்றுக்க மாட்டாங்க. தான் சொல்கிறதா சரி, நான் செய்கிறதும் சரி, என் பேச்சு தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிடிவாத குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இதுதான் இந்த யோகத்துக்கான தன்மை. நம்ம எந்த யோகத்தில் பிறந்தோம்னு பார்த்தனாலே அதை நம்மளுடைய தன்மைகள் தெரிஞ்சுதான் அதை நம்ம ஒரு சேனல் வீடியோஸில் 27 யோகத்துக்கான தன்மைகள் என்ன, அதுக்கான தெய்வங்கள் என்ன, நம்ம எப்படி அதோட தன்மையில் நடந்து கொள்வோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வருவோம். சரிங்களா? இப்போ விஸ்கம்ப யோகத்தில் பிறந்த நீங்கள் வந்து இவங்களுக்கு ஜோதிடம், மாந்திரிகம், இந்த தாந்திரிக விஷயங்களில் அதிகமான ஈடுபாடு இருக்கும். இவர்கள் பார்த்திங்கன்னா மாந்திரிகத்தில் அதிக ஈடுபாடு இருப்பாங்க. மந்திரத்தால் மாங்காய் விளைவிப்பது, இவங்க அடிக்கடி இந்த மாதிரியான வீடியோக்கள் நிறையா பார்ப்பாங்க, புஸ்தகங்கள் நிறையா வாங்கி படிப்பாங்க. சில விஷயங்களை வந்து இவங்களுக்கு பிடிக்காதவங்க யாராக இருந்தாங்கன்னா மாந்திரிகம் மூலிமா ஏதாவது செய்யலாமா, அவங்களை எப்படி கவிப்பது, நம்ம விஷயங்களை தலையிடாமல் வைக்கிறது. நம்ம சில பேர் என்ன பார்த்திங்கன்னா சில யோகத்தில் பிறந்தவங்களாம் தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு கடவுளை நீ தான் எல்லாமே பார்த்து கொடுப்பா, எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்து அப்படின்னு போவாங்க. ஆனால் விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவர்கள், விஸ்வ யோகத்தில் பிறந்தவர்கள் மாந்திரிக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் மாந்திரிகம் மூலிமா நம்ம வந்து திருத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். பிறரை மதிக்க மாட்டார்கள். சில சமயங்களில் உற்றார் உறவினர்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா அதிக ஒரு பாசம் வைக்கிற மாதிரியான ஒரு ஈடுபாடு இருக்கும். எதுவாக இருந்தாலும் நான் பிடித்த முயலுக்கு 3 கால்னா அந்த 3 கால் தான். இந்த யோகத்தில் வந்து சுபகாரியங்கள் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது வந்து அசுப யோகம் அப்படிங்கிறதுனால சுபகாரியங்கள் எதுவுமே தவிர்த்துருவாங்க. இந்த யோகத்துக்கான கடவுள் யார் பார்த்தீங்கன்னா தர்மராஜா. தர்மராஜா ஆலயம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திருநெல்வேலியில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலூர் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கனாலே நிறையா தர்மராஜாக்களுடைய ஆலயங்கள் வரும். நீங்கள் பார்க்குறீங்களா? இதெல்லாம் திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு கோயில், கோயம்புத்தூரில், திருநெல்வேலி பக்கத்தில், கோயம்புத்தூர் பக்கத்தில், வேலூர் பக்கத்தில், இப்படி பக்கம் பக்கத்தில் இருக்கும். இப்போ இந்த விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவங்க இந்த ஆலயங்களுக்கு வந்து அந்த யோகம் வரன்ற நாளில், சரி யோகத்தை எப்படி பார்க்குறது, நாங்கள் தான் பஞ்சாங்கமே எங்கள்கிட்ட இல்லையே, பஞ்சாங்கம் பார்க்குறது இல்லை அப்படின்னா நீங்கள் காலண்டர் டெய்லி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்ன கரணம் இன்னைக்கு போகுது, ஃபஸ்ட்டு என்ன நாள், என்ன நட்சத்திரம், என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட காலண்டரில் இருக்குங்க. நீங்கள் காலண்டர் எடுத்து பாருங்கள், அதில் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இன்றைக்கி என்ன யோகம் என்னென்னு நம்ம தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்தபடி நீங்கள் அந்த ஆலயத்துக்கு சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு சுபபலன்கள் நல்லா நடக்க ஆரம்பிக்கும், காரியங்கள் வெற்றி உண்டாகும். சரி, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம் உங்களுக்கு என்ன சார் லாபம்? முதல்ல நம்மளோட ஜாதகத்தை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணுங்க. ஏன்னா நம்ம படைக்கப்பட்ட போதே, சிருஷ்டிக்கப்பட்ட போதே நம்மளுக்கு எல்லாமே எழுதி வைக்கப்பட்டதாங்க நடக்கிறது. எல்லாமே ஏற்கனவே எங்கள் ப்ரோக்ராம் பண்ணியாச்சு, அது அப்படி தான் நடக்கும். இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிடணும், எந்த கலரில் ஆடை அணியணும், இன்றைக்கி யாரை பார்க்கணும், என்ன பேசணும் அப்படிங்கிறது எல்லாமே எழுதப்பட்ட ஒன்று. நம்மளை வந்து தாயின் வயிற்றில் கருவில் நம்ம வந்து கருவாக உருவெடுக்கும் போதே இது எல்லாமே எழுதப்பட்டு விட்டது. அதுபடி தான் நடக்கும். அது நல்லதாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரியான திதி, யோகம், கரணம் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்குரிய தெய்வங்கள் வழிபாடு செய்வது, அதுக்குரிய நாட்களில் நம்மளால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்வது, அந்த ஆலயங்களுக்கு செல்லுவது, இது எல்லாமே நம்மளுக்கு நற்பலன்களை தரும். எப்படின்னா, ஒருத்தவங்க திதி, நீங்கள் பிறந்த திதியில் கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அது நம்மளோட சுய திதியாக இருக்கட்டும், நம்முடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கட்டும், அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு மாதிரியான பதட்டங்கள் ஏற்படும். அந்த நாட்களில் வந்து ஆலயங்களில் வந்து பார்த்து போனீங்கன்னா, ஒரு சித்தரோட ஜீவசமாதிக்கோ ஆலயங்களுக்கு போகிறப்ப அங்கே ஒரு ஜீவகாந்த பேராற்றல், ஒரு குட் வைப்ரேஷன், வைப் நல்லா இருக்கும். ஒரு ஆலயத்துக்கு ஏன் போக சொல்கிறாங்க? சில ஆலயங்களில் வந்து நீங்கள் வந்து சட்டெலாம் கழட்டிட்டு உள்ளே போனீங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற அந்த கதிர்களானது நம்ம மீது பட்டு அது எந்த பட்டு எப்படியாப்பட்ட ஒரு தீய சக்தியாக இருக்கட்டும், சர்ம நோய்களாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்மள்ட்ட விலகுங்கிறதுக்காக தான் அந்த காலத்துலேயே நம்ம முன்னோர்கள் சில விஷயங்கள்லாம் நம்ம வகுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் நம்ம ஆலயங்களுக்கோ சித்தருடைய ஜீவசமாதிகளுக்கோ வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம போனாலே நம்ம விஷயங்கள் வீட்டில், அலுவலகத்தில், நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்க ஆரம்பிக்கும். இதுக்காக தான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு. இப்போ நம்ம போய் வேறு யாரும் சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா சோதிடர் என்ன சொல்லுவார்? இந்த ராசியில் பிறந்திருக்கிறீங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, அப்போ உங்களுடைய குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும், உங்கள் திதிக்குரிய கடவுள் யார் என்னங்கிறது அவர் கேட்டால் சொல்லுவாங்க சில ஜோதிடர்கள். சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த திசை புத்தி நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு தசா புத்தி நடக்குது, இந்த தசையில் இந்த புத்தி நடக்குது, இதுதான் வந்து ஆலயத்துக்கு போவாங்க, இப்படியெல்லாம் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. நம்மளோட ஜாதகத்தை எடுத்து நம்மளே தெரிந்து கொண்டால் அதுக்குரிய விஷயங்களை நம்மளே செய்தாலே நம்மளே ஒரு பாய் ஜோதிடர் தான். ஜாதகங்கிறது பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை எப்பயாவது பார்க்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஜாதக நோட்டை தூக்கிட்டு ஒரு மாதம் ஒரு டைம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். முன்னெல்லாம் வந்து ஏழரை சனி வந்துச்சுன்னா அந்த 7.5 வருஷம் ஒரு டைம் ஜாதகமே பார்த்துட்டு வருவாங்க.
பெண்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு வந்து போய் பார்ப்பாங்க, பசங்களுக்கு என்ன படிப்பானா, என்ன தொழில் அமையுங்கிறத பார்க்க போவாங்க. பிஸ்னஸ் மேன் என்ன கூட்டாளி ஏதாவது வைக்கலாமா, இல்லை என்ன மாதிரி தொழில் செய்யலான்னு பார்க்க போவாங்க. ஆனால் இப்போ எந்த ஒரு வீடியோ போட்டாலும் எந்த ஒரு ஜோதிடர் இது பண்ணாலுமே ஆட்டோமேட்டிக் நம்ம என்ன பண்ணுறோம், கீழே மெசேஜ் பண்ணி நான் இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த லக்கணம் எனக்கு எப்படி இருக்குது சார், எப்படி இருக்கு குருஜி அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி ஆகிட்டோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளோட ஜாதகத்தில் இருக்க அந்த முதல் பக்கத்தில் இருக்கிற விஷயங்கள் நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்களே ஒரு ஜோதிடர் மாதிரி தான். அந்த உரிய ஆலயங்களுக்கு, அந்த உரிய தெய்வங்களை, அதுக்குரிய மிருகங்களை, அதுக்குரிய பறவைகளை, அதுக்குரிய தானியத்தை, அதுக்குரிய விருட்சத்தை, இது எல்லாமே நீங்கள் வழிபட ஆரம்பித்தாலோ பிறகு உதவி செய்ய ஆரம்பிச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க இருக்கும். அப்போ 27 யோகத்தில் முதல் யோகமான விஸ்கம்ப யோகத்தில் பிறந்தவராகிய நீங்கள் தர்மராஜ வழிபாடு செய்வது, இயலாதவர்களுக்கு கால் ஊனமுற்றவர்களாக இருக்கட்டும், முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, சன்னியாசி சாதுகளுக்கு மன விரக்தியால் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது எல்லாமே உங்களுக்கு நற்பலனை தரும். ஏன்னா இந்த யோகமே பார்த்திங்கன்னா ஒரு மன தடுமாற்றம், மன நடுக்கம், தேவையில்லாத ஒரு குழப்பத்தை கொடுக்கின்ற ஒரு யோகம். இதில் நீங்கள் செய்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சுபமாகும், நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.